வணக்கம். நம்மளுடைய வாழ்க்கையில முகத்துல அடிச்ச மாதிரி பேசுறவங்கள கூட நமக்கு ரொம்ப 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 புடிச்சு போயிடும். எப்பன்னு கேட்டீங்கன்னா, நம்மள முதுகுல குத்துன ஒரு சில உறவுகளை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் முகத்துல அடிச்ச மாதிரி பேசுறவங்க எவ்வளவோ மேல் அப்படிங்கறத நம்ம உணர ஆரம்பிப்போம். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில சிரிச்சு பேசுறதுக்கும் அன்பான சில வார்த்தைகளை நம்ம பரிமாறிக்கிறதுக்கும் எனக்கு சுத்தமா நேரமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தயவு செஞ்சு நடந்துக்காதீங்க. இங்க நிறைய பேரை நம்ம பார்ப்போம், நான் ரொம்ப பிஸியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு அப்படியே ஓடிக்கிட்டே இருப்பாங்க. சிரிச்சு பேசுறதுக்கு கூட டைம் இருக்காது. ஆனா உள்ள போய் பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது. ஆனா அவங்களுடைய பில்டப் பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், எனக்கு பேசுறதுக்கு நேரம் இல்ல, ஒண்ணுமே பண்றதுக்கு நேரம் இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா எப்ப பார்த்தாலும் உட்கார்ந்து ரீல்ஸ் பாத்துட்டு இருக்கிறது, நிறைய டைம் இருக்கும். ஆனா சொந்தங்களோட தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸோடயோ சிரிச்சு பேசுறதுக்கு கூட நேரம் இல்லாத அளவுக்கு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. சோ அந்த மாதிரி விஷயத்த கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்குங்க. இங்க உங்களுடைய பேச்சிலையும் நடத்தையிலையும் இங்க பண்பில்லாத வார்த்தையையும் தேவையில்லாத மிடுக்கையும் காட்டுறத குறைச்சுக்கோங்க. ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே ராயல் மாதிரி பேசுவாங்க, கடைசி உள்ள போய் பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது. அப்படியே பேசுறத பாத்தீங்கன்னா டாடா பிர்லா ரேஞ்சுக்கு அப்படியே பயங்கரமா பில்டப் பண்ணிக்கிட்டு ரொம்ப அப்படியே ஒரு ஆக்டிங் பண்ணிக்கிட்டு ஓவரா ஆட்டிடியூட் காமிச்சிட்டு நிறைய பேர் இருப்பாங்க. சோ உங்களுடைய பேச்சுல என்னைக்குமே அந்த மிடுக்கு, அந்த ஆட்டிடியூட் ரொம்ப ஓவரா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தரும் நம்மள மதிக்க மாட்டாங்க. சோ என்னைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில அடக்கத்தையும் நல்ல பண்பையும் நாம என்னைக்கு கடைபிடிக்கிறோமோ அன்னைக்கு தான் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி சொல்றது, அடுத்தவங்க நம்மள மதிப்பாங்களே தவிர நீங்க ரொம்ப ஓவரா பேசுறதுனாலயோ ஆட்டிடியூட் காமிக்கிறதுனாலயோ ஒருத்தவங்களும் நம்மள மதிக்க மாட்டாங்க. இங்க பிரச்சனைகள் வரும்போது அடுத்தவங்க முதல்ல இறங்கி வந்து பேசட்டும் அப்படின்னு தயவு செஞ்சு என்னைக்குமே நினைக்காதீங்க. நீங்களா போங்க, உங்களுக்கு அந்த உறவு ரொம்ப முக்கியம் அப்படின்னா பேச்சு கொடுத்து பாருங்க. நீங்களா அந்த பேச்சை முதல்ல ஆரம்பிச்சு அதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு பேசி முடிவுக்கு வாங்க. சோ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க தெளிவா, ஒருத்தவங்க நமக்கு முக்கியம் அப்படின்னா அவங்களா இறங்கி வந்து பேசட்டும் அப்படின்னு தயவு செஞ்சு வெயிட் பண்ணாதீங்க. நீங்க காலதாமதம் பண்றீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு பழக்கமா போயிடும். பேசாம இருக்கட்டும், சோ நம்ம ஏன் பேசணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் ஆக ஆக அதுவே உங்களுக்கு பழகி போயிடும். மறுபடியும் பேசணுங்கிற எண்ணமே வராது. சோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு அவங்க தேவை அப்படின்னா நீங்களா போய் பேசுறதுல தப்பே கிடையாதுங்க. நீங்க வேஷம் போடணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டீங்கன்னா போடுற வேஷத்துக்காவது உண்மையா இருக்கணும் அப்படின்னு நினைங்க. இங்க மனுஷங்க தான் எத்தனை தவறுகளை செய்யறாங்க யோசிச்சு பாருங்க. தாங்கள் சரியான வாழ்க்கை தான் வாழ்றோம் அப்படின்னு அடுத்தவங்க முன்னால காமிச்சுக்கிறதுக்காக எத்தனை வேஷங்கள், எத்தனை தவறுகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மனுஷனோட வாழ்க்கையில யோசிச்சு பாருங்க. இங்க அன்பில்லாத பணம் இருக்கு பாத்தீங்களா, அது எல்லா இடத்துலயுமே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆனா பணம் இல்லாத அன்பு இருக்கு பாத்தீங்களா, அது பெரும்பாலான இடங்கள்ல ஒதுக்கி வைக்கப்படுகிறது. நிறைய பேருங்க பணம் இருந்தா வழிபோக்கனுக்கு கூட நீ சொந்தக்காரன், ஆனா பணம் இல்ல அப்படின்னா சொந்தக்காரனுக்கு கூட நீ வழிபோக்கன். இதுதான் இன்னைக்கு நிதர்சனமான உண்மை. வார்த்தைகளுடைய மதிப்பு தெரிஞ்சவங்க கிட்ட போய் வாதிடுங்க. வார்த்தையுடைய மதிப்பு தெரியாத இருக்கிறவங்க கிட்ட மௌனமா இருக்கிறது தான் நல்லது. சோ இந்த இடத்துல வார்த்தையினுடைய மதிப்பு தெரியாதவங்க கிட்ட மௌனம் தான் மிகச்சிறந்த பதிலடி அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இங்க ஒரு சிலர் வந்து ரொம்ப மௌனமா இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல திமிர் அப்படின்னு அவங்களுடைய மௌனத்தை தீர்மானிக்காதீங்க. சோ அவங்க மனசுக்குள்ள சொல்ல முடியாத அளவுக்கு காயங்களும் வேதனைகளும் கூட இருக்கலாம். சோ அவங்களுடைய மௌனத்துக்கு திமிர் தான் காரணம் அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிடாதீங்க. சோ அந்த மௌனத்தையே காரணம் காட்டி அவங்கள மறுபடி மறுபடி காயப்படுத்தாதீங்க. ஒருத்தருக்கு உங்களை வந்து இப்பெல்லாம் சுத்தமா பிடிக்கல அப்படின்னா தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கான தேவை, அதாவது அவங்க வந்து உங்ககிட்ட தேவை இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சுக்கோங்க. அதனால நீங்க என்ன பண்ணாலும் அவங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. நீங்க பண்ற அத்தனை விஷயங்களையும் மத்தவங்க கிட்ட குறை சொல்லியோ இல்ல உங்க மனசை காயப்படுத்த மாதிரி ஏதோ ஒரு வார்த்தைகளை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு உங்ககிட்ட இருந்த தேவைகள்லாம் முடிஞ்சு போச்சு, அதனாலதான் உங்களை அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அவங்களுக்கு ஏன் என்ன பிடிக்கல அப்படின்லாம் வருத்தப்படாதீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.